கானகத்தில் இவ்வளவு அழகாக ஒரு பெண் வருகின்றாள் என்று சொன்னால்,
சொன்னார்.
இப்படி ஒரு பெண்ணை இந்த உலகத்திலே நான் பார்க்கவில்லை அல்லவா?
எவ்வளவு அழகாக இருக்கின்றாள் அப்படி என்று சொல்லி இவர்கள் இருவருக்குள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில்
இவள் யாராக இருக்கும்?
நேரத்தில்
சோமத்திரர் சொல்கின்றார், ராமா, என்ன பார்த்துக் கொண்டிருக்கின்றாய்? பெண் என்று நினைக்கின்றாயா?
ஆமா, ஒரு அழகான பெண் தானே வருகிறாள்.
ஒருபோதும் பெண் கிடையாது.
அப்படியானால்
உன்னை ஏமாற்றுவதற்காக தாடகை பெண் ரூபம் எடுத்து வருகின்றாள்.
ஐயோ,
விடாதே, ராம பாணத்தை எடுத்தவள் மீது ஏகிவிடு.
அப்படி என்று சொல்ல ராமன் என்ன சொல்கிறார் பாருங்கள்.
ஆமாம்மா. என்ன என்னம்மா?
அரடி நீ தூர நெல்லடி வேடி அழைத்த வேடி அழைத்த காரணத்தை நீ சொல்லடி.
எளித்த
அரடி நீ தூர நில்லடி, வெடியளித்த
லடி
ஓ
வெடியளித்த காரணத்தை நீயும் சொல்லடி.
எளித்த லடி
பாரடி தவசிகளை சீரழிய செய்த கள்ளி, பாரடி தவசிகளை சீரழிய செய்த கள்ளி, பாரடி இல்லாது போனால் பாரடி உனக்கு என்று
செய்த கள்ளி செய்த கள்ளி உனக்கு என்று
அரடி நீ நில்லடி, வெடியளித்த வெடியளித்த காரணத்தை நீயும் சொல்லடி.
வேள்வி அளித்த சொல்படி
தாடகை போதனானடா தெரியாதோடா தெரியாதோடா நாடறிந்த உண்மைதானடா.
தொடா இதானடா
ஏ தாடகை நான் அடிதடா தெரியாதோடா
டா
அவே
தெரியாதோடா நான் அறிந்த உண்மைதானடா.
டா டா
ஓடோடி விளங்கிடுவேன் உன்னை தூக்கி வாயில போட்டு, ஓடோடி விளங்கிடுவேன் உன்னை தூக்கி வாயில ஆடெல்லாம் படம் பாரடா கதறிடுவார் என்று கேட்டார்.
போட்டு தூக்கி வாயிலே போட்டு.
ஆஹா,
சொல்லுகின்றார் ராமன்.
என்ன சொல்கின்றார்?
அடியே கள்ளி, அங்கே நில்லடி, யாரை ஏமாற்ற பார்க்கின்றாய்?
என்ன
தாடகை என்று சொன்னால் எல்லோரும் பயப்படுவோம் என்று சொல்லி சின்ன சின்ன பிள்ளை போல வந்திருக்கின்றாயா? நீ யாருன்னு எனக்கு தெரியும், உன் சொந்த ரூபத்தோடு வாடி.
ஆஹ் அப்படி என்று சொல்லி அந்த நேரத்தில் தாடகை சொல்லுகின்றார், நானும் ஏதோ சின்னம் சிறு பாலர்களாக இருக்கின்றீர்களே, பாவம் பார்த்து விட்டு விடலாம் என்று நினைத்தால் வாடி பொடி என்று சொல்லி வசை வார்த்தைகளை பொழிகின்றாய்.
சொல்லி என்ன சொல்கின்றார்?
ஆமாண்டி,
அப்படி என்று சொல்லி அருகில் இருக்கக்கூடிய மரத்தை அப்படி இடது கரத்தாலே அடித்து அந்த ராமபிரானுடைய மேனியிலே போடுகின்றாள்.
கல்லு கட்டி எல்லாம் தூக்கி
அங் அங்கிருக்கக்கூடிய மலைகள் அனைத்தையும் கையெடுத்து பிளந்து ராமபிரானுடைய திரேகத்திலே எறிகின்றாள்.
ஆமா,
நினைக்கின்றார் ராமர்.
என்னம்மா,
என்ன
இவளை இனி விடலாமா அப்படி என்று அதை பார்த்து கொடு நின்ற பச்சை மாலோ
ஒருபோதும் விடக்கூடாதல்லவா? சரி, அதை பார்த்து கொடு நின்ற பச்சை மாலோ
ஆரகோதண்டத்தை கையில் எடுத்தார்.
தக தகிட தக தகிட
எடுத்தார்?
இல்லை எடுத்தவர் நானது போட்டி
ஏ வெள்ளை எடுத்தவர் நானது
இனிய வில்லில் கணையை தொடுத்தார். மாயவனாகிய கோதண்டராமன்
பாலகனாகிய கோதண்டராமல்
கோதண்டராமன்
ஆபாவி தாடகை சூலத்தை முறைத்தார். ஆபாவி தாடகை சூலத்தை முறைத்தார்.
எடுத்து கொடுத்தார்.
போரே.
சூலம் முரண்டிட்ட தாடகை கண்டு
ஏ சூலம் முறித்திட தாடகை கண்டே
நீளமுள்ள மலையை பிடுங்கி மாறிவள் மாயவன் மேலே ஏறி
ஏ மாறி போல் மாயவன் மேலே எறிய
வையமளந்தோனும் சற்று நெல் என்றார். வையமளந்தோனும் சற்று நெல் என்றார்.
என்றார்.
போட் போட் போட். இப்படியாக கையிலே இருக்கக்கூடிய சூலத்தை தூக்கி எறிகிறார்.
ஆமா. சரி.
சரி.
அந்த சூலத்தை தவிடு பொடியாக்குகின்றார் மாயவன்.
ஆமாம்மா.
நினைக்கின்றார், அண்ணா
என்ன
ஆ
ராமபாணம் விட்டால் தான் இனி இவளை நம்ம கொல்ல முடியும்
ஆகட்டும் என்று சொல்லி வில் வளைத்து நாணி ஏற்றி ராமப ராமபார் ராமபிரான் அந்த ராமபணத்தை நேரு விடுகின்றார்களா?
சொல்லி ஆமா. சரி.
கண்ணிமைக்கக்கூடிய நேரத்தில் ராமபாணமானது அந்த தாடகையுடைய மார்பை பிளந்து
நேரத்தில்
சரி,
ஆமா.
மறுபுறமாக வெளியேறியதா?
மலை போலே சரிந்தாள் தாடகே.
சரி, ராமபிரான் என்று அறிந்து அந்த இடத்திலே கண்ணபிரான் அவளுக்கு அப்படியே விமோசனம் கொடுக்கின்றார்களா?
அப்படி. ஆமா, சரி.
ஆமா.
ஆமாமா.
இப்படி
அங்கு அந்த விஸ்வாமித்திர மாமுனி செய்யக்கூடிய வேள்விகள் அனைத்தையும் பூர்த்தி பூர்த்தி செய்து விட்டு இனி நாமல் இங்கிருக்கலாகுமா?
அழகாகவே தாடகை மலையை விட்டு தம்பியோ ராகவனோ
சரி. ஏ தம்பியோ ராகவனோ
தவமோனியோடு வழி நடந்தா. தவமோனியோடு வழி நடந்தா.
நடந்தா
ஏ தாடகை மலையை விட்டு தம்பியோ ராவன்
ராகவனோ
தம்பியோ ராகவனோ தம்பியோ ராகவனோ
ஏ தம்பி ராகவனோ
ராகவனோ
தவமுனியோடு வழி நடந்தா. ஏ தவமுனியோடு வழி.
நடந்தா.
வழி நடந்து.